அனைவருக்கும் நல்வரவு கூறுகிறோம். நீங்கள் சிரித்து மகிழ வேண்டும் என்பதற்காக உங்களை ஆஞ்சநேயர் பவனத்திற்குள் அழைத்துச் செல்லுகிறோம்.
சார்.
தந்தி வந்திருக்கு. இந்தியா கொடுங்க.
அம்மா சின்னம்மா, நிறுத்துங்கம்மா. நிறுத்துங்கம்மா.
அல்லாடப்பா, ஏன் அல்லாடுறீங்க?
இந்த அல்லாட அல்லாடல தண்ணி வந்திருக்குது. சித்தப்பா நாளைக்கே புறப்பட்டு வர்றாங்க.
சித்தப்பா நாளைக்கு வராரா? இந்த கிராமம் கொண்டு போய் விமலா கிட்ட கொடுத்துரு. முதல்ல என் புடவை கொண்டு வாப்பா.
சரிம்மா.
அல்லாடப்பா, அண்ணன் எங்கப்பா?
இதான் டைரியில பாக்குறேன். வாணி லைப்ரரி.
சீதா, என்ன மறந்துடு, நீ என்ன மறந்துடு சீதா.
ராமு, உங்க நிலைமை எனக்கு புரியுது. அதே மாதிரி என் நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க தான் என்னுடைய கணவர்னு முடிவு செஞ்ச பிறகு இன்னொருத்தருக்கு நான் எப்படி வாழ்க்கைப்பட முடியும்?
அதுக்காக தாய்க்கு தாயா சின்ன வயசுல இருந்து என்ன எடுத்து வரத்த சித்தப்பாவை நான் விரோதிச்சுக்க முடியுமா?
இவ்வளவு கோழையா இருக்க நீங்க ஏன் என்ன காதலிச்சீங்க?
தப்புதான் சீதா, தப்புதான். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லவ் பண்றாங்களே, நான் லவ் பண்ணா என்ன தப்புன்னு தெரியாதனமா லவ் பண்ணிட்டேன். இனிமே எனக்கு லவ்வே வேண்டாம். என்ன மறந்துடு சீதா, நீ என்ன மறந்துடு.
இதை விட தூக்குல போய் தொங்குன்னு சொல்லுங்க. இப்ப நிம்மதியா போய் செத்து போறேன்.
வேண்டாம் சீதா, வேண்டாம். அங்க ஏன் சித்தப்பா தூக்குல தொங்குவேங்கிறாரு, இங்க நீ தூக்குல தொங்குவேங்கிற. நான் எங்க போய் தொங்குவேன்?
பார்க்ல எவ்வளவோ மரம் இல்ல, எதுல போய் தொங்க. ஏன்டா தூங்குறவனெல்லாம் டிஸ்டர்ப் பண்ற?
மிஸ்டர், சம்பந்தம் இல்லாத விஷயத்துல ஏன் தலையிடுற? நான் போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பேன். நீ யாரு?
நான் யாரு? அம்மா பொண்ணு, உனக்கு எவனாவது அப்பன் பெரியப்பா இருக்க மாட்டான், அறிவு கேட்டவன். போய் அவங்கிட்ட சொல்லு போ.
பெரியப்பா.
ஆமாடா டேய், நான் இவளுக்கு பெரியப்பாடா.
பெரியப்பா
உனக்கு இல்லடா, இவளுக்குடா. ஆனாலும் ரொம்ப குழப்புறான் இவன். தண்ணி போட்டியா?
பெரிய மாமா, நான் வர்றேன்.
டிரைவிங் தெரியாத கார் ஓட்டுற மாதிரி லைஃபையே புரிஞ்சுக்காதவெல்லாம் ஏன்டா ஒய்ஃப செலக்ட் பண்ண வர்றீங்க?
தப்புதான்.
இவள பாடுறா, சொந்த பெரியப்ப நான் இருக்கேன், எனக்கு தெரியாம காதல் பண்ணிட்டு இங்க பார்க்ல வந்து நாலு பேர் வர்ற பொது இடத்துல கண்ணீர் வடிக்கிறா பாடுறா. இவதாண்டா பாரத பெண்மணி. அம்மா பாரத பெண்மணி, பெத்த வயிறு பத்தி எரியுதும்மா. இரு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
பெரியப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. இப்படி எல்லாம் வரும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
அம்மா பொண்ணு, எதுல சரியில்லைன்னாலும் எலெக்ஷன்லயும் லவ்லயும் மட்டும் செலெக்ஷன் கரெக்டா இருக்கணும். இல்லைன்னா டெபாசிட்டே போயிடும். டேய் உன் சித்தப்பா பேர் என்ன?
சார், பிரம்மச்சாரி பரமசிவம் பிள்ளை.
ஆ சரி, வா போய் அவரை பார்க்கலாம்.
எதுக்கு சார்?
கல்யாணம் நிச்சயப்படுத்த.
யாருக்கு சார்?
உன் சித்தப்பாவுக்கு எனக்கு முண்டா, உனக்கு இவளுக்கும் தாண்டா.
ஐயோ, என்ன விட்டுடுங்க.
ஐயோ, எதுக்கு எடுத்தாலும் ஓடுறானே இவன். கவலைப்படாத, உன் சித்தப்பா கிட்ட நான் பேசுறேன். இரு இரு, நல்ல காரியம் பேச வந்திருக்கோம். முதல்ல வலது காலை தான் எடுத்து வைக்கணும். என்னதான் போட்டாலும் நிதானத்தை மட்டும் இழக்க கூடாது. அதை வச்சுக்க. வலது கால்.
எங்க நீங்க நிஜமாவே எங்க சித்தப்பா கிட்ட பேச போறீங்களா?
பின்ன என்ன, அவனோட தண்ணி போடவ வந்திருக்க.
வேண்டாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
இந்தா இதுல கொஞ்சம் ஊத்திக்க. உங்க சித்தப்பா என்ன, அவன் அப்பா ஆஞ்சநேயனே வந்தாலும் தைரியமா எதிர்த்து நிக்கலாம்.
பெரியப்பா, அவரையாவது நல்லபடியா வாழ விடுங்க. நீங்க போய் கேளுங்க.
அப்ப நீ ஊத்திக்க மாட்டியா? நானே தான் ஊத்திக்கணும். இப்படியே தான்ப்பா எல்லாரும் என்ன கெடுக்கிறீங்க, போட்டு குட்டி சவராக்குங்க. இனிமே பாரு தைரியத்தை. யாராவன் சித்தப்பா, சித்தப்பா டேய் யாராவது வீட்டுல எல்லாம் பயந்துகிட்டு ஓடிட்டானுங்களா? ஒருத்தரையும் காண வேண்டாம்.
ஆஞ்சநேயா அனுமந்தையா.
ஆஞ்சநேயா அனுமந்தையாவா? அவங்கெல்லாம் எங்கேயோ இந்த ஆந்திராவில போய் கூப்பிட்டு பாரு.
தம்பி, யாரப்பா நீ?
தம்பியா, உனக்கு என்ன வயசாகுது?
ஐம்பத்தி ரெண்டு.
இங்க ஐம்பத்தி மூணு.
அண்ணே, நீங்க யார் அண்ணே?
தம்பி, இங்க பாமர சிவன் யாரு?
பாமர சிவன். பாமரனுக்கு ஒரு சிவன், பணக்காரனுக்கு ஒரு சிவனா? இங்கே இருப்பது பரமசிவன் தான், அது நான் தான்.
பரமசிவனா?
ம்,
ஏயா, பரமசிவனுக்கும் பிரம்மச்சரியத்துக்கும் என்னையா சம்பந்தம்? அவர் தான் மடியில ஒண்ணு முடியில ஒண்ணு வச்சிருந்தாரு.
இத குடி. குடிக்க சொல்லல, குடிக்க சொன்ன.
என்னது இது?
காசி தீர்த்தம்.
அப்ப நீ குடி.
இல்லை அப்பனே, நீ குடி. இல்லறத்தை வெறுத்து இன்பமாயிரு.
ஒண்ணு சொல்லட்டா, உன்னை பார்த்தா அசல் பீயும் சின்னப்பா மாதிரி இருக்கிறது.
என்ன?
காதல் கனிரசமே.
ஹனுமந்தையா
என்னம்மா தண்ணி இது? ஒரு காரம் இல்ல, வாசனை இல்ல, ஒரு கிக் இல்ல, ஒண்ணு இல்ல.
ஒண்ணுமே இல்லாம இப்படி ஆடுற?
ஆடுறது அந்த தண்ணியில இல்ல தம்பி, இந்த தண்ணி உள்ளூர் தண்ணி போட்டிருக்கியா?
ஐயோ ஆஞ்சநேயா அனுமந்தையா, சீதாராமர் கல்யாண படம்.
அது என்ன படம்? எனக்கு தெரியாது அது. இது பக்கத்திலேயே இன்னொரு சீதாராமர் கல்யாண படத்தை மாட்டணும்.
இன்னொரு சீதாராமர் கல்யாண படமா? எதுக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அது சரி, என் பேச்சு அவனுக்கு புரிஞ்சுது. இத பாரு தம்பி, உன் அண்ணன் மவ ராமுவுக்கும் என் தம்பி மவ, அவ பேர் என்ன? ஆ சீதா. அதெல்லாம் கரெக்டா சொல்லிடுவேன். ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிக்கணும்.
அட பாவி,
நான் தான்.
எங்க அண்ணன் மகனை கெடுத்தது உன் தம்பி மகன் சீதா தானா?
இத பாரு, யார் யாரை கெடுத்தாங்கன்னு டீடைல்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாது. ஆக மொத்தம் கத்திரிக்காய் முத்தி கடத்தெருவுக்கு வந்துருச்சு. பொழுதோட வியாபாரத்தை முடிக்கிறது தான் புத்தால்தனம்.
அடச்சே, உன் வீட்டு கத்திரிக்காய் இருக்க என் கடைதானா கிடைச்சது? முடியவே முடியாது. பிரம்மச்சரியத்தை பத்தி ஊருக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ற இந்த பரமசிவம் தான் பையனுக்கு கல்யாணம் பண்றதாவது அபச்சாரம், அபச்சாரம்.
இத பாரு, ஊருக்கெல்லாம் பிரச்சாரம் ஒரு விதமா செய்யணும், உன் சொந்த வாழ்க்கைய வேற விதமா நடத்திக்கணும். அப்பதான் நீ பெரிய மனுஷன் ஆக முடியும்.
என் உயிரே போனாலும் சரி, இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன். இது சத்தியம், சத்தியம்.
ராமு,
வானகமே வையகமே, வந்தோரை வாழ வைக்கும் தமிழகமே, உன் வயிற்றிலே பிறந்த ஒரு ஏழை மகனுக்கு வாழ வழி இல்லை. எஸ் எஸ் எல் சி படித்தும் வேலை இல்லை, மேல் படிப்புக்கு பணம் இல்லை, பணம் இருப்பவனுக்கு மூளை இல்லை, மூளை இருப்பவனுக்கு பணம் இல்லை. இவை இரண்டுமே எனக்கில்லை. என்னை யாரும் தடுக்காதீர்கள், என்னை யாரும் தடுக்காதீர்கள். கயத்தாத்தங்கரையிலே கட்ட புளிய மரத்திலே கட்ட பொம்மனுக்கு தூக்கு, இந்த அனாதை சங்கருக்கு அத்தி மரத்திலே தூக்கு. என்னை யாரும் தடுக்காதீர்கள், என்னை யாரும் தடுக்காதீர்கள். ஐயோ, இங்க தடுக்கிறது கூட யாரும் இல்லையே. அம்மா, நீ எங்கே இருக்கிறாய்? சொர்க்கத்திலா நரகத்திலா? என்னைய பத்த நீ என்ன சொர்க்கத்திலா இருப்ப, நரகத்துலதான் இருப்ப. இதோ நீ இருக்கும் இடம் தேடி நானும் வருகிறேன். அம்மா, ஐயோ, யார வர்றாங்களே?
கடல்ல விழுந்து சாகலான்னு போன எனக்கு கடவுளே இங்க ஒரு கயிறு போட்டு வச்சிருக்காரு. பெரியப்பா, ராமு, என்ன மன்னிச்சிடுங்க. ஐயோ, யாரோ வராங்களே.
இனிமே நான் ஏன் உயிர் வாழணும்? எனக்கு எதுக்கு சிரமம்னு முன்கூட்டியே யாரோ கைத்த போட்டு வச்சிருக்கான். அவன் எங்கிருந்தாலும் வாழ்க.
கடவுளே.
ராமு, ராமு,
சீதா, சீதா!
என்னங்க இது?
ஆமா சீதா, நீ இதுக்கா இங்க வந்த?
காதல் ஏற்பட்ட தோல்வினால தற்கொலை செஞ்சுக்க வந்தேன். இது எனக்காக போட்ட கயிறு.
அம்மா அம்மா அம்மா, ஏம்மா பொய் சொல்ற? அதை நான் போட்ட கயிறு அனாவசியமா தொங்கிக்கிட்டு இருக்குது.
நீ போட்ட கயிறா? ஆமா, நீ யாரு? நீ எதுக்காக தற்கொலை பண்ணிக்கணும்?
என் பேரு சங்கர்.
நான் எஸ் எஸ் எல் சி படிச்சிருக்கிறேன்.
சொந்தமா நாடகம் நடத்தினேன், லாஸ் ஆயிட்டேன். கொத்தவால் சாவடியில இருந்து கோடம்பாக்க வரைக்கும் வேலை தேடினேன் தேடினேன் தேடிக்கொண்டே இருந்தேன். பசி மயக்கத்துல ஒரு வீட்டு திண்ணையில போய் உக்காந்தேன். விறுவிறுன்னு வீட்டுக்காரன் வந்து வாடகை கேட்கறான்.
ஏன்
ஏன்டா இவ்வளவு நேரம் உக்காந்தேன்னு. இவ்வளவு மோசமான பட்டணத்துல எப்படி வாழ முடியும்? அதனாலதான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். என்ன தடுக்காதீங்க, தடுக்காதீங்க.
நில்லுப்பா, நீ செத்து போயிட்டா திரும்பி வரவே மாட்டேன்.
நான் என்ன திரும்பி வர்றதுக்கா சாகுறேன்? என்ன தடுக்காத.
நில்லுங்க. வேலை கிடைக்கலங்கிறதுக்காக தற்கொலை பண்ணிக்க நினைக்கிறது கோழத்தனம். வேலை தேடி அலைஞ்ச செத்தா அது உங்களுக்கு பெருமை.
இது கூட நல்ல யோசனை. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் லேட் பண்ணாதீங்க. கயிறா இருந்தாம நான் பாத்துக்கிறேன்.
சீதா, சீதா, வா சீதா.
ராமு, நம்ம சாவுலையாவது ஒண்ணு சேருவோம்.
ஆமா, இப்பதான் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களே, அப்புறம் எதுக்காக தற்கொலை செஞ்சுக்கிறீங்க?
அதானே
வாழ்க்கையில ஒண்ணு சேர முடியலையே.
ஏன்
நான் இவரை காதலிச்சேன், ஆனா இவர் என்னை கைவிட்டுட்டாரு. அதனால தான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
ஏன்பா இது உனக்கே நல்லா இருக்குதா? இப்படி செய்யலாமா?
நான் என்ன செய்வேன்? எங்க சித்தப்பா ஒரு பிரம்மச்சாரி. எல்லாரும் பிரம்மச்சரியத்தை தான் கடைபிடிக்கணும்னு வற்புறுத்திக்கிட்டே இருக்காரு. அப்படி மீறி நீ கல்யாணம் பண்ணிட்ட, ராமு என் புணத்தை தானே நீ பார்க்க முடியும்னு என்ன பயமுறுத்திக்கிட்டே இருக்காருப்பா.
உங்க சித்தப்பா வெறுத்துட்டு வந்துட வேண்டியதானே?
முடியாத, எங்க சித்தப்பா கிழிச்ச கோட்டை நான் தாண்டவே மாட்டேன்.
அப்ப ஒண்ணு செய், என்னைக்காவது கோடு கிழிக்க மறந்தா ஓடியாந்துரு.
என்னப்பா நீ விளையாடிக்கிட்டே இருக்க? எங்க சித்தப்பா சம்மதம் இல்லாம நான் எந்த காரியமும் செய்யவே மாட்டேன்.
அப்புறம் ஏன் நீ எல்லாம் லவ் பண்ற? அப்ப உங்க சித்தப்பாவை சம்மதிக்க வை.
எங்க சித்தப்பா சம்மதிக்க மாட்டாரு.
அந்த பொறுப்பை என்கிட்ட விடு.